கோவை தொண்டாமுத்தூர் அருகே வீட்டில் தனியாக இருந்த ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியையை கட்டி போட்டு இருபத்தைந்து சவரன் நகைகளை கொள்ளையடித்த இருவரை பிடிக்க மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. கூடுதல் தகவல்கள் தருகிறார் செய்தியாளர் தென்னிலவன். தென்னிலவன், இந்த சம்பவம் எப்போது நடைபெற்றது? தற்போது தனிப்படையினர் விசாரணை எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது? விவரங்களை சொல்லலாம்.
ஆ, நிச்சயமாக. அதாவது கோவை தொண்டாமுத்தூர் குறும்பபாளையம் அருகே உள்ள டீச்சர்ஸ் காலனியை சேர்ந்தவர் விஜயலட்சுமி. இவர் பாத்தீங்கன்னா ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியை. இவர் வந்து வீட்டுல வந்து தனியாக தான் வசிச்சுட்டு வந்தாரு. இந்த நிலையில நேற்று இரவு பாத்தீங்கன்னா சுமார் எட்டு மணி அளவில் விஜயலட்சுமியின் வீட்டின் பின் பின்வாசல் வழியாக உள்ளே வந்த இரண்டு நபர்கள் வந்து அவரிடம் கத்தியை காட்டி மிரட்டி அங்கிருந்த சேலையால் அந்த ஆசிரியை வந்து கட்டி போட்டிருக்காங்க. கட்டி போட்டது மட்டுமல்லாமல் அவள் அவர் அணிந்திருந்த பதினோரு சவரன் நகை மற்றும் பீரோவில் வைத்திருந்த நகை என மொத்தமாக இருபத்தைந்து சவரன் நகைகளை அங்கிருந்து கொள்ளையடித்துக் கொண்டு அங்கிருந்து இருசக்கர வாகனத்தில் தப்பி சென்றாங்க. இது குறித்து விஜயலட்சுமி பாத்தீங்கன்னா தொண்டாமுத்தூர் போலீஸ்ல வந்து ஒரு புகார் அளிக்கிறாங்க. புகார் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அங்கு விசாரணை மேற்கொண்டாங்க. மேலும் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை வந்து சேகரித்து விசாரணையை துரிதப்படுத்திருக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா விஜயலட்சுமியின் வீட்டின் பின்னால் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு மது பாட்டில்கள் இருந்திருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே விஜயலட்சுமி தனியாக இருப்பதை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் இந்த திட்டத்தை வந்து அரங்கேற்றியதும், அதே போல விஜயலட்சுமியின் வீட்டின் முன்புறத்தில் வந்து சிசிடிவி கேமரா பொருத்தியிருந்த காரணத்தினால் பின்வாசல் வழியாக உள்ளே நுழைந்ததும் தெரிய வந்தது. அதே போல அந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஆங்காங்கே பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமரால பார்க்கும்போது இருசக்கர வாகனத்துல வந்த இரண்டு மர்ம நபர்கள் வந்து நகைகளை கொள்ளையடித்துவிட்டு அங்கிருந்து தப்பும் போது பெண் ஆசிரியையின் அந்த கையெல்லாம் அவுத்து விட்டு தான் வந்திருக்காங்க. அந்த சிசிடிவி காட்சியை நம்ம பார்க்கலாம். பெண் ஆசிரியை பின்னால் அந்த துரத்திட்டு வர காட்சி கூட அதுல பதிவாகி இருக்கிறது. இருப்பினும் தற்போது பாத்தீங்கன்னா மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அந்த மர்ம நபர்களை வந்து தேடும் பணியானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட இரண்டு அந்த கொள்ளையர்களையும் வந்து போலீசார் நெருங்கியதாக கூறப்பட்டு வரும் நிலையில இன்று இரவுக்குள் அந்த இருவரும் கைது செய்யப்படலாம் என போலீசார் தெரிவிச்சிருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி தென்னிலவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.